தூத்துக்குடி கால்டுவெல் காலனில வந்து அடிக்கடி கரண்ட் போகுதுய்யா. எப்போ போகுது எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுதோம். வெக்க சரியான வெக்க தாக்குதல் இருக்கு. இப்படி இருக்குச்சுல கரண்ட் ஓயா போனா நாங்க என்னன்னு தான் மக்கள் வாழ. இது ஒரு எந்த நேரம் போது மக்களுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. நைட்டும் போகுது பகலும் போகுது, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இப்படி போனா எப்படி மக்கள் தொழில் பண்றது, படுத்து தூங்குறது? ஒரு காய்ச்சல்னாலும் சரி கரண்ட் நைட்ல போயிட்டு ஒரு பிள்ளையில கொண்டுட்டு போறதுக்கு இருட்டுக்குள்ள எங்க போய் மோத்துறது, எப்படி போறது வழின்னு தெரியாம அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க ரொம்ப வேதனையில உட்கார்ந்துட்டு இருக்கோம் மக்கள், பொதுமக்கள் எல்லாரும். எங்களுக்கு கரண்ட் எப்போ போகுது எப்போ வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்க கரண்ட் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இந்த கரண்ட் போனாலும் தண்ணி இப்ப கால்டுவெல்கள்ல நாலு நாளைக்கு ஒரு முறை தண்ணி விடுறாங்க. குடி தண்ணியும் கிடைக்க மாட்டேங்குது. எங்கிட்டு யார்கிட்ட போய் சொல்ல? இல்ல வரி பணத்தை போட்டு சீட்டுறாங்க மக்களுக்கு. சொத்து வரி, அந்த வரி, இந்த வரி, குப்பை வரின்னு வாங்குறாங்க. எங்களுக்கு கரண்ட் கிடைக்க மாட்டேங்குது, தண்ணி கிடைக்க மாட்டேங்குது, எந்த வசதி வாய்ப்பும் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு நாங்க பொதுமக்கள் தவிச்சு கொண்டு இருக்கோம். எங்களுக்கு ஏதாட்டும் ஒரு வழி பண்ணி தண்ணியும் கரண்டும் எங்களுக்கு நிரந்தரமா கொடுக்கறதுக்கு பொதுமக்களுக்கு பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒரு வழி பண்ணுங்க.